தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 26:41 வாசிக்கிறோம். ஆவி உற்சாகம் உள்ளதுதான் என்று வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பலனும் பலவீனமும். 2006ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு குஜராத்தில் உள்ள கடற்கரை பட்டணங்களில் நள்ளிரவில் விழித்து கொண்டன. அநேகர் எழுந்து பாட்டில்களை எடுத்துக்கொண்டு கடற்கரை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். அதற்கு காரணம் அப்போது வேகமாக பரவிய ஒரு வதந்தி ஆகும். இந்த வதந்தி மும்பையிலிருந்து புறப்பட்டது. மும்பையில் உள்ள மாஹி என்னும் பகுதியிலுள்ள மீனவர்கள் அன்று மாலையில் தங்கள் கால்களை கழுவுவதற்காக வளைகுடா பகுதியில் நின்றபொழுது அந்த தண்ணீர் உப்பு கரிக்காமல் நல்ல தண்ணீரை போன்று சுவையாக இருப்பதை கண்டுபிடித்தார்கள். உடனே கடலில் உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாறிய அற்புதம் என்ற செய்தி வேகமாக பரவ ஆரம்பித்தது. அது மும்பையில் பரவியதை விட பக்கத்து மாநிலமான குஜராத்தில் வேகமாக பரவியது. அந்த நல்ல தண்ணீரை தங்கள் வீட்டிற்கு கொண்டு போவதற்காகத்தான் பாட்டிலோடு சென்று கொண்டிருந்தார்கள். இந்த அற்புதம் எவ்வாறு நிகழ்ந்தது? விஞ்ஞானிகள் இதில் அற்புதம் ஏதும் இல்லை. ஆற்றில் வெள்ளம் வந்து கடலில் வேகமாக கலக்கும்போது கடல் தண்ணீர் உள்ளே தள்ளிக்கொண்டு ஆற்று தண்ணீர் கடலுக்குள் வெகு தூரம் செல்வதுண்டு. மீனவர்கள் சுவைத்தது அந்த ஆற்று தண்ணீர் தான். பருவமழையின் போது இவ்வாறு நடக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். எவ்வளவு தான் நல்ல தண்ணீர் கடலில் விழுந்தாலும் உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாற முடியாது. தண்ணீரின் வேகம் குறைந்த மாத்திரத்தில் அதன் உப்புத்தன்மை மறுபடியும் வெளியே தோன்றும். சில சமயங்களில் நல்ல பிரசங்கத்தை கேட்ட மாத்திரத்தில் தேவன் மேல் நமக்கு நம்பிக்கை பிறக்கிறது. அவர் நல்லவர், நம்மை கைவிட மாட்டார் என்று நாம் எண்ணுகிறோம். ஆனால் அந்த பிரசங்கத்தின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும் போது பழையபடி அவநம்பிக்கைக்குள் விழுந்து விடுகிறோம். ஆவி உற்சாகம் உள்ளது, ஆனால் மாம்சம் பலவீனமாக இருக்கிறது. இதை கேட்கிற அன்பான விசுவாசிகளே, ஒவ்வொரு வாரந்தோறும் நாம் கேட்கிற பிரசங்கங்கள் நம்மளை பலனடைய செய்யும். அந்த உற்சாகத்திலே நீங்கள் நானும் இருக்கும்போது, வேதத்தை வாசிக்கும் போதும், படித்ததை நாம் திரும்பி தியானிக்கும் போதும், மீண்டுமாய் நம்முடைய அந்த பலத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். உற்சாகமான ஆவியை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே தினமும் வேதத்தை வாசிப்போம். அந்த உற்சாகமான ஆவியை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.